வணக்கம் நண்பர்களே, welcome to Tamil three sixty T V. இந்த வீடியோல நம் தமிழ்நாடு கவர்மெண்ட் லேட்டஸ்டா வேலைக்கு செல்லும் பெண்களுக்காக மானிய விலையில் கியர்லெஸ் வண்டி வாங்க இருபத்தஞ்சாயிரம் மானியம் தரதா சொல்லியிருக்காங்க. இந்த மானியம் எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கு பொருந்துமா இல்ல பெட்ரோல் வண்டிக்கு பொருந்துமான்னு பார்க்க போறோம். நம்ம ஊர்ல கடந்த அஞ்சாறு வருஷமா நிறைய electric scooter தென்படுதுங்க. இந்தியன் கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணில் National Electric Mobility Mission Plan அப்படின்னு ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி முப்பதுல நம்ம ஊர்ல மேக்சிமம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தான் இருக்கணும்னு டார்கெட் பண்ணியிருக்காங்க. Already Mahindra, Tata, T V S, Toyota, Maruti, Hero, B S A, Avera, Ampere போன்ற நிறுவனங்கள் பல்வேறு எலக்ட்ரிக் மற்றும் ஹைபிரிட் வெஹிக்கிளை இந்தியாவில் தயாரித்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. Electric bicycle, scooter, bike, auto rickshaw, pickup van, காருன்னு bus வரைக்கும் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்துருச்சுங்க. நம்ம ஊர்ல electric scooter யூஸ் பண்றதுல பல நன்மைகள் இருக்குங்க. ஒன்னு, சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பு. சுத்தமா இந்த வண்டியில பொல்யூஷன் இல்லைங்க. ரெண்டாவது, வெஹிக்கிள் காஸ்ட் பெட்ரோல் வண்டியை விட கம்மி. மூணாவது, சார்ஜ் பண்ற செலவு பெட்ரோல் போடுற செலவுல பத்து பர்சன்டேஜ் தாங்க. நாலாவது, வண்டியில நாய்ஸ் சுத்தமா இருக்காதுங்க. அஞ்சாவது, மெயின்டெனன்ஸ் ஆல்மோஸ்ட் ஜீரோங்க. எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ல நிறைய தொந்தரவுகளும் இருக்கு. அதை பத்தி இப்போ நம்ம பேசலைங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல நம்ம அப்போதைய சிஎம் ஜெயலலிதா மேடம் இந்த amma two wheeler scheme announce பண்ண உடனே இந்தியன் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அசோசியேஷனான Society of Manufacturer of Electric வெஹிக்கிளோட south chapter chief திருமதி ஹேமலதா அண்ணாமலை சிஎம் கிட்ட எலக்ட்ரிக் டூ வீலருக்கு இந்த சப்சிடி மானியம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இவங்க தான் நம்ம கோயம்புத்தூர்ல ஆம்பியருங்கிற பேர்ல electric scooter தயாரிக்கிற கம்பெனியோட ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ. இப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இன்றைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் வெளியிடப்பட்டிருக்கிற அரசாணையில் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நூத்தி இருபத்தஞ்சு சிசிக்குள்ள இருக்கிற பெட்ரோல் வண்டிக்கு மட்டும்தான் மானியம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் கவர்மெண்ட் ஆர்டர் வர வரைக்கும் நம்ம அம்மா டூ வீலர் ஸ்கீம்ல electric scooter வாங்க முடியாது. ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கிற ஏழாயிரத்தி ஐநூறு சப்சிடி எல்லாருமே வாங்கலாங்க. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு டேக்ஸும் வெறும் நாலு பர்சன்டேஜ் மட்டும்தாங்க. கவர்மெண்ட் ஏதாவது அப்டேட் சொன்னாங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரியப்படுத்துறோம். அதுக்கு மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிட்டீங்கன்னா எங்களோட புது வீடியோஸ் உடனே உங்களுக்கு கிடைச்சிரும். நன்றி நண்பர்களே.